ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு நம்ம செய்யலாங்க. நைட்டு டிஃபனுக்கு தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க கூட பத்து இட்லி சாப்பிடுவாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, சோம்பு, ஸ்டார் அனஸு, ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையுமே சேர்த்து உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிட்டு மஞ்சள் தூள் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், சின்ன ஸ்பூனில் நாட்டு மல்லித்தூள் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வதக்கும் போதே நல்லா சேர்த்து வதக்கணும்னா நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்குங்க. அடுத்து தக்காளியை வந்து நான் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்து எல்லாமே மசாலாவோட நல்லா கோட்டிங் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுடலாம். நான் நானூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன் இதுக்காக இந்த குழம்பு செய்கிறதுக்கு. அதையுமே உள்ளே சேர்த்து நல்லா மசாலாவோட சேர்ந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த சிக்கன் குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மூடி வச்சிடலாங்க. அடுத்து குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடிடலாம். அடுத்து அடுத்து நம்ம தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மிளகு ஜீரகத்தை கொஞ்சம் வெடிக்க விடலாம். அடுத்து அதை நம்ம பொடிச்சு வச்சுக்கலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற இந்த மிளகு ஜீரக தூளை நம்ம உள்ளே சேர்த்துடலாங்க. கடைசியாக கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட்டில் ஒரு சிக்கன் குழம்பு டிஃபனுக்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான மல்லிகைப்பூ இட்லி ரெடி ஆகிடுச்சிங்க. அதோட இந்த சிக்கன் குழம்பையும் நம்ம சேர்த்து சர்வ் பண்ணலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே இதை நம்ம சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you friends.